கோவிலுக்கு வந்து எங்களுக்கு ரெக்கார்டான வரலாறு ஒன்றும் இல்லை, செவிவழி செய்தியாக தான் இருக்கு.
சரி, செவி வழி செய்தி. சரிங்க.
ஆனால் செவிவழி செய்தியில வந்து மூதாதையர் எங்களுக்கு சொன்னது வந்து மண்டோதரி வந்து இந்த சிவலிங்கத்தை பூஜை பண்ணி ராவணனை கல்யாணம் பண்ணதாக ஐதீகம்.
ம். சரிங்க.
அதனால களத்திர தோஷம் நீங்கக்கூடிய இடம் முடுக்கன்குளம் அப்படின்னு ஒரு நீதி இருக்கு. இன்னொரு ஐதீகம், இன்னொரு பெரிய விஷயம், இப்ப நடக்கிற விஷயம், கண்கூட எங்களுக்கு நடக்கிற விஷயம், சூரிய நாராயணனே வந்து இந்த லிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காரு.
ம்.
அன்னைக்கும் சிவன் ராத்திரி அன்னைக்கு மட்டும் அதிகாலையில உதயம் வந்து லிங்கத்து மேல ஃபர்ஸ்ட் பட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி வரும்.
ஆ ஆ.
அந்த அமைப்புல இந்த கோவிலுடைய அமைப்பு இருக்கு. அந்த அதுக்கு நேர ஒரு ஜன்னல், கல் ஜன்னல் அந்த காலத்திலேயே வச்சு கட்டியிருக்காங்க. ஆமா, பெரிய சிறப்பு. இது ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு அங்க இருக்க தீர்த்தம்.
தீர்த்தம்.
அந்த கிணறு இருக்கே, 12 மாசமும் தண்ணி வந்து ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும், வெக்க இருக்காது. குளிர்காலத்துல அந்த தண்ணி வெது வெதுன்னு இருக்கும்.
வெது வெதுன்னு இருக்கும்.
ஆமா, அந்த சுவை மாறாம இருக்கும். இன்னைக்கு பராமரிப்பே இல்லை, தண்ணி எடுக்கலைனாலும் அந்த சுவை இன்னி குறையாது. இதுக்கு தலை விரிச்ச வில்வம். இதுதான் என்னுடைய அறிவுக்கு எட்டினது. இதுக்கு வந்து தேவாரம்னு இருந்திருக்கணும். தேவார ஏடு எங்களுக்கு கிடைக்கல.
கிடைக்கல.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பதிகத்தை தான் இங்கே பாடுறோம். ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு திருவெம்பாவை இங்கே பாடுறது வழக்கம்.
பழக்கம். சரிங்க.
ஓதுவாரி இருக்காங்க அந்த கோயிலுக்கு, ஓதுவார் வந்து பாடுவாங்க. நானும் அங்கே பாடுவேன், நிறைய பாடியிருக்கேன்.
எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். இதை எப்போது நீ அறிவாயோ மனமே அப்போதே சாந்தி அடைவாய். இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால் இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால் தப்பாது அணுவளவும் சரியாய் நடப்பதாக எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தியடைவாய், அப்போதே சாந்தியடைவாய், அப்போதே சாந்தியடைவாய். ஆ.